அதாவது நம்மளை ரொம்ப கடுப்பேற்றுற ஒரு சீரியலாக இப்போ மகாநதி மாறிடுச்சுங்கிறத பற்றி நம்ம பல தடவை சொல்லிட்டோம். அவ்வளோ உங்களுக்கு வெறுப்பாக இருந்தால் ஒன்றும் நீங்கள் பார்க்க வேணாம், பார்க்காம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஈஸி. நம்ம ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒரு சீரியலை பார்க்குறோம். அந்த சீரியலில் வந்து நிறைய தடவை நல்லா இருக்குங்கிறத பாராட்டுறோம்னா அதே சமயத்தில் ஒத்து வராமல் கதை போகும் பொழுது அதை குறை சொல்கிறதுக்கான உரிமை பார்வையாளருக்கு இருக்குது. இந்த விமர்சனங்கள்லாம் வந்து படித்து கை தேர்ந்த கிரிட்டிஸ் ஃபிலிம் கிரிட்டிசிசம் படித்தவங்க மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஒருத்தவங்க சொல்லும் போது அது ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் அது வந்து அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு இப்போ பொருளை வாங்குறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தனியாக ஒரு உரிமை இருக்குது. அதே மாதிரி தான் நான் ஒரு சீரியலை பார்க்குறேன், அந்த சீரியலில் இந்த விஷயங்கள் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது வேறு, எனக்கு அது பிடிக்கலங்கிறது வேறு. இப்போ பிடிக்கலங்கிறத விட இந்த கதை கொண்டு போகிற விதம் ஒத்து வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ மகாநதி சீரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் அதில் நல்லா முன்னாடி பாராட்டுற மாதிரி மெச்சூர்டாக மு முதல் காதலை பற்றி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற ஒரு சீக்வன்ஸ் கொடைக்கானலில் இருக்கும். விஜயும் காவேரியும், விஜய் வந்து வெண்ணிலாவை பற்றியும் காவேரி வந்து நிவினை பற்றியும் பேசி பேசிப்பாங்க. அதுவும் குடிச்சிட்டு வேறு பேசிப்பாங்க. ஒரு மாதிரி நல்ல எபிசோடு அது. அவ்வளோ மெச்சூர்டாக அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் டேக் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஆனால் கதையை இழுக்கணும்னு முடிவு பண்ணியோ இல்லை விஜய் காவேரியை வச்சு மட்டுமே கதையை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணதுனால ஒரு மாதிரி நமக்கு இந்த போட்டு மென்னுக்கிட்டே இருந்தோம்னா சவ சவ சவன்னு ஆகிட்டு டேஸ்டே எல்லாம் போயிடும்ல, பபுள் கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஸோ இப்போ அதன் விளைவாக தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோபங்கள் வருது. இப்போ திருப்பி திருப்பி விஜய் வந்து காவேரி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறது, ஏங்கிற காரணத்தை சொல்லாமல் அவர் ஒரு மாதிரி இருட்டிலேயே வச்சிருக்கிறது, அவர் வந்து பைத்தியக்காரத்தனமாக பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறதுலாம் நடக்குது. இப்போ மூணு மாதம் ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து ப்ரெக்னன்சிக்கு அப்போ லாங் ட்ராவலாக அவாய்ட் பண்ணுவாங்க. இவங்க மலை ஏறி போகிறாங்க. இதில் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எல்லா விஷயத்தையும் வேறு இது பண்ணுறாங்க. குழந்தைய பற்றியும் ஒரு அக்கறை இல்லை. அங்கே அவர் வந்து ஒரு மாதிரி இப்போ வருத்தத்துலையும் பீதியிலையும் வாசல்லே காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, வேலையை பார்க்காம இருக்காரு. அவர்கிட்ட தெளிவாக புரிய வைக்கணும், இதான் விஷயங்கிறத புரிய வைக்கிறதும் கிடையாது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட அப்பள பிஸ்னஸ் பெருசாகிற வரைக்கும் இங்கேயே இருப்பேன் நாங்கள் பைத்தியக்காரத்தனமாக. இப்போ வந்து பசுபதிக்காக இவங்க விலகியிருக்காங்களாம். பசுபதி இப்போ உயிரோடு இருக்க வரைக்கும் இவங்க வந்து விலகியே இருப்பாங்களா? இவங்களுக்கு அவருக்கு வந்து இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகும்போது தான் வந்து அவருக்கு ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று ஆகும் அப்படின்னா அது வரைக்கும் இங்கேயே கிடப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இப்போ கொடைக்கானலுக்கு வர கிளம்பி போகிறாங்க. இதில் இன்னமும் கதையை நெகட்டிவாக ட்ராக் கொண்டு போகிறதுக்கு கருக்கலைப்பு கலைஞ்சிருச்சு, கல கர்ப்பம் அங்கே போனதில் பிரச்சனை இல்லை, அதனால் பசுபதி மேலே கோபமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து காவேரிக்கு இவருக்குமே வந்து சண்டை ஆயிடுச்சு, இந்த கர்ப்பத்தை வச்சு தான் வந்து சேரலான்றதாங்க, அதுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நெகட்டிவாக போனாலும் வந்து சேச்சே விடுங்க, அந்த விஜய் காவேரி மாதிரி வருமா, அதனால இப்படி நெகட்டிவாக இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்கிறது வேற விஷயம். ஆனால் அது சரியா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லாமலே கதையை வேற விதமாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும். என்ன ஒன்று, மற்ற சைடு கேரக்டர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸை கொடுத்து அந்த கதையை வந்து அழகாக இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக கொண்டு வரணும். சும்மா தேமேன்னு சொல்லிட்டு ஒட்டாத ஒரு கதையாக கதையாக கொண்டு வராமல் எல்லாத்தையும் சேர்க்கணும். நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சிறகடிக்க ஆசையில் பல விஷயங்களை பாராட்டலாம். ஏதோ ஒரு இடத்துல ரோஹிணி பண்ணுற ஒரு விஷயம் இந்த பக்கம் வந்து முத்துக்கிட்ட வரும், ஏதோ ஒரு விஷயத்தை ஸ்ருதி ரவியும் பண்ணுறது இந்த பக்கம் வந்து மீனா எஃபெக்ட் பண்ணும், விஜயா பண்ணுற ஒரு விஷயம் இங்கே வரும். அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து கதையெல்லாமே வந்து எங்கிட்ட எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும், கடைசியில் வந்து சேரும். அந்த முருகன் வித்யான்னு ஒரு காதல் கதை வச்சிருப்பாங்க சிறகடிக்க ஆசையில், அது எங்கேயோ போயிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அது முத்து மீனா கிட்ட வந்து சேரும். அப்படி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நினச்சா நிவின் யமுனாவோட வாழ்க்கையோ இல்லை வந்து குமரனோட வாழ்க்கையில புதுசாக விஷயங்களையோ கொண்டு வர முடியும்.
ஒரு லேசினஸ் தான் சொல்லணும். சோம்பேறித்தனப்பட்டு இந்த ரெண்டு பேருக்கு தான் ஃபேன்ஸ் இருக்காங்களா, இதை வச்சு மட்டும் எதையாச்சும் திருப்பி திருப்பி இவங்க மூஞ்சி தூக்க, கோவப்பட, கெஞ்ச, கதற, அதுக்கப்புறம் திருப்பி கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க, திருப்பி வந்து கட்டி பிடிக்க, அப்புறம் நான் உன்னோட நீ இல்லாமல் இருக்க மாட்டேன், நான் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு ஏதாச்சும் ட்ரெண்டிங்காக இருக்க ஒரு பாட்டை ரீல்ஸ் மாதிரி போட்டு விட, அந்த ரீல்ஸை பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்கிற நம்பிக்கையில் மட்டும் கதையை கொண்டு போகிறதுங்கிறது ஒரு மெத்தனம். ரொம்ப டேக்கிங் ஃபார் கிராண்டடாக ஃபேன்ஸ் தானே எப்படி இருந்தாலும் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது அது தப்பு. ஒரு கிரியேட்டராக ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும் பொழுது பார்க்குறவங்கள பார்வையாளர்களை லூசுன்னு நினைக்கிறதோ, பார்வையாளர்கள் எதை கொடுத்தாலும் பார்ப்பாங்க, எதை கொடுத்தாலும் வந்து அதெல்லாம் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான விஷயம். அதுதான் இங்கே நடக்குதுங்கிறது தான் உண்மையை. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து Idam Porul நவ் அப்படிங்கிற நம்மளோட சேனல் இன்னொரு சேனலில் ஷார்ட்ஸ்லாம் வரும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.